Welcome to RAPIDMINDS TAMIL channel. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரிகள், அதே போல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், ஸோ எந்த வகையான கல்லூரிகளாக இருந்தாலும் உதவி பேராசிரியர் கல்வி தகுதிக்கு ஒப்புதல் கட்டாயம்ன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கல்வி தகுதி ஒப்புதல் பொறுத்தவரையில் காலேஜஸ், ப்ரைவேட் காலேஜஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜஸாக இருந்தாலும் சரி, கல்லூரிகள் எந்த பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைவு பெற்றுள்ளதோ அந்தந்த பல்கலைக்கழகத்தில் தான் பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான அப்ரூவல்ன்றது வந்து தராங்க. ஸோ இதை வந்து கட்டாயமாக வாங்கணும். ஸோ அப்படி வாங்கலைன்னா உதவி பேராசிரியர் பணிபுரிகிறவங்க ஸோ அந்த பணியில் வந்து நீடிக்க முடியாதுன்றது தான் செய்தின்றது உயர்கல்வித்துறையில் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கு. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் இன்ஜினியரிங் கல்லூரிகள் அண்ணா பல்கலைக்கழகின் பல்கலைக்கழகத்தின் இணைப்பிலும், கலை அறிவியல் கல்லூரிகள் அந்தந்த பகுதியில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்களின் இணைப்பு அங்கீகாரம் பெற்றும் செயல்படுகின்றன. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தனியார் சுயநிதி கலை அறிவியல் கல்லூரிகளும் உதவி பேராசிரியர்கள் நியமனம் செய்ததும் அவர்களின் கல்வி தகுதி குறித்த ஆவணங்களை பல்கலைக்கழகங்களில் தாக்கல் செய்து நியமனத்தை உறுதி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் சம்பந்தப்பட்ட பேராசிரியர்கள் பணியில் நீட்டிக்க முடியாது என தமிழ்நாடு மாநில உயர்கல்வி கவுன்சில் தெரிவித்துள்ளது. ஸோ அதில் நீங்கள் தனியார் கல்லூரியாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் காலேஜஸாக இருந்தாலும் சரி, ஸோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ், ஸோ இந்த ஜாபுக்கு உதவி பேராசிரியர் பணிக்கு நீங்கள் பணியில் இருந்தால் கட்டாயமாக பல்கலைக்கழகத்தின் ஒப்புதல் அப்ரூவல்ன்றது கட்டாயம்ன்றதான் இந்த செய்தியில் வந்து குடிக்க கொடு கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்துருங்க. அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.